ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ அண்ட் ஒரு ஒரு ஃபன்னியான பாலிடிக்ஸ் ட்ரோல் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யார் நம்ம அண்ணன் வீடியோ தான் பிள்ளையா சொல்லி போட்டு ஆரம்பிப்போம் வாங்க.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
ஐயா ஐயா, system ஆனே பண்ணாம என்ன
Guys, அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம். வருகிறார் அண்ணன் வருகிறார் போது புரிஞ்சுக்கிட்டோம்.
ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடுறா. என்ன எங்க தலைவர் வந்து மோமா சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது ப்ரெஷர் ஏற்றம் அது இதுன்னு சொன்னோன்னா அது ஊறுகாய் எனக்கு வேணாம். அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன், அது மாதிரி சாப்பிடு.
ஐயா மான்கடியெல்லாம் சாப்பிட்டா போலீஸ் பிடிக்கும் ஐயா. அந்த மாதிரி ஒரு ஒரு பிடிச்ச ஒரு உள்ளார உட்கார வச்சீங்கன்னா வந்து மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க?
ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம்
நினைச்சேன்.
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா
என்னையா சொல்ல வரீங்க? Female versus Krishnamurthy.
பழகினதே கோர்ட் வாசல்ல தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாத்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைக்கிறேன்.
அப்ப ஏன் ஜெயில்ல
கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யாரு கட்டினா? எங்களுக்கு தான்.
ஐயா கொஞ்சம் பிடிச்சி உள்ள போடுங்க, கொஞ்ச நாள் இருக்கட்டும்.
ஐயா, இந்த திமுக கார நாய்
கோவாச்சி கோவாச்சி காமாட்சி.
தூக்கி அடிச்சு என்ன ரொம்ப திமிரு பண்ணிட்டு இருக்க?
இல்லையா, இப்படி கேட்டீங்கல்ல, மனிதனை மனிதனா கூப்பிடுவாங்க.
என்ன?
இப்ப நாயின்னு சொல்லி கூப்பிட்டா கோவம் வருமான்னு கேக்குறதுக்காக உங்களுக்கு ஆரம்பிச்சேன். அதுக்கே பொங்கிட்டீங்க பாத்தீங்களா? அப்ப அவர் சொன்னது
இதுக்கு இதுக்கு ஏத்த இதுக்கு இந்த டைலாக் என்ன தெரியுமா? அடங்கொம்மால.
கடையில நிறைய பேர் இந்த குறுக்கா மறுக்கா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சரியா?
யாரு?
அவங்க எவ்வளவு காலம் வேணாலும் ஓடட்டும், அவங்க நம்மள தற்குறின்னு சொல்லட்டும்,
சீமானும் சாட்டை சாட்டை இல்லை, ஓட்டை.
சொல்லட்டும். அதை ஆம குஞ்சுகள் சொல்லலாமா?
கரெக்ட்.
அதாவது ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, அணில யாரும் விரட்ட மாட்டாங்க, ஆம புகுந்த வீடு அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதனால திரும்ப திரும்ப நம்மள தற்குறின்னு சொல்லுவாங்க. விரல் நிதி போன்ற கும்பல்கள் நம்மளை விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தலா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை கட்சியின் தலைவர் திருமாவளவன் வழங்கினார்.
என்ன காமெடி வருதுன்னு பாப்போம்.
The next day.
உங்களுடைய நிதி வந்து சேராத நிலையில் நாம் வங்கி கணக்கில் பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம்.
காசே இல்லாம தான் நீ காசோலை கொடுத்தீங்களா?
பணம் வந்து சேர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் காசோலைகளை வழங்கியிருக்கிறோம்.
Good policy.
எந்த காசோலையும் பணம் இல்லை என்று திரும்பி போய்விடக் கூடாது.
என்னடி இது? அதானே வருது.
என்னடி இது?
எங்க பிள்ளைங்க நீங்க பரிசோதிக்கலாம் சார். நாங்க எந்த அளவுக்கு தமிழ் கத்து தரோம், எந்த அளவுக்கு ஆங்கிலம் கத்து தரோம், எந்த அளவுக்கு
ஏன் சமயம் பண்றீங்களா? ஏன் விடுவேனா? குருக்கள் வரார் வழி விடுங்கோ. ஆளே இல்ல என்ன பெல்லு. நீங்க பாட்டு போயிட்டு வரலாம் சாமி.
ஒரே ஒரு குருக்கள்.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற?
Guys, guys. Finally Sam is happy now. எனக்கு அது அது போதுங்க. சாமிக்கு வாழ்க்கை மாறும்போது நமக்கு வாழ்க்கை மாறாதா அப்படின்னு நினைச்சு கடந்து போக வேண்டியதான்.
பிஜேபியில் இரு, இது காங்கிரஸ்ல இரு, டிவிகேல கூட இரு, பிஎம்கேல கூட இரு, தமிழ்நாட்டுல எந்த கட்சியில வேணாலும் இரு, உனக்கு முதல்ல எதனா சொன்னா தோல் திருமாவளவன் தான் வருவாரு.
புரியுதா ஏன் வந்து இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் வளர்ந்து நிற்கிது இப்படின்னு? ஆட்கள் சேர்ற ஆட்கள் சரியில்லை, பேரண்ட்ஸ் சரியில்லை, இந்த மாதிரி கேஸுங்களாம் இதுங்களை நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. சின்ன வயசுலேயே இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ஸ்கில்லு அந்த மாதிரி கற்றுக்க கிளாஸு சேர்த்து விடுங்கன்னா ஜாதி வெறி பிடிச்சி அரசியல் பண்ணுறவங்க கிட்ட போய் சேர்த்து விட்றீங்க. அந்த அதுவும் போய் சேர்ந்துக்குது, அதுவும் அது இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுதுங்க. இதுங்களெல்லாம் என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சாட்டையா சாட்டையா? இல்லைங்க இல்லைங்க, சாட்டை இல்லைங்க, சேட்டைங்க. ஐயா ஒரு ஒரு செகண்ட்ல சாட்டைன்னு நினைச்சிட்டாயா? நீங்க ஆடுங்கய்யா.
நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி. நான் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறேன். அதனால இவ்வளவு எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுங்கன்னு என்னை வந்து இவ ஒரு டேஷு, இவ அத மாதிரி பொண்ணுதான், இவ மூஞ்ச பாரு, இவ வாயை பாரு, நிறைய வேலை பார்த்திருப்பா, அத மாதிரி இடத்துலதான் இருக்கான்னு எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு. தைரியம் யார் கொடுக்குறா? ஒரு பொண்ணு வந்து அரசியல் பத்தி பேசவே கூடாதா? நீங்க வந்து கேவலமா அட்டாக் பண்ணுவீங்களா?
வணக்கம், நான் உங்களோட கெஸ்மி கேண்டி. இப்பதான் ஒரு சொட்ட லிங்கேஷ் வந்து என்னோட வீடியோ போட்டிருக்கான். அந்த சொட்ட லிங்கேஷ் வந்து வீடியோ சொல்லியிருக்கான், விஜய் அவர்களை பத்தி தவறா பேசுறாங்க, விஜய் அவர்களை பத்தி கொச்சையா பேசுறாங்க, அவங்க வந்து ரேபிஸ்ட்னு சொல்றாங்க அப்படிலாம் வந்து பேசிருக்கான். நான் விஜய் அவர்களை ரேபிஸ்ட்னு சொல்லல ஃபர்ஸ்ட், அது தெரியுமா? ட்ரோல் பண்ற பொட்ட பசங்க ஒண்ணா மாதிரி நாயங்களை தான் நான் சொன்னேன், புரியுதா? அப்போ நீ விஜய் நான் சொல்றேன் சொல்றேன்னு சொன்ன ஒருவேளை விஜய் இருப்பானோ?
இதுதான் உங்களோட டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு.
இல்லை எனக்கு புரியல.
சீமான் தங்கச்சிங்க பிரபாகரன் பிள்ளைங்க.
முடியட்டும் முடியட்டும்.
அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஆப் ப்ரொமோஷன் பண்ணது பேரு கூட நான் மென்ஷனே பண்ணல, புரியுதா? இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இது என்னோட பேர் வந்து தனலட்சுமி, இது என்னோட பேர் வந்து தனலட்சுமி. இதுல காலையில பேர் வந்து தனலட்சுமி. இதுல காலையில பத்து மணில இருந்து இரவு பதினொன்று மணி வரைக்கும் நான் ஆன்லைன்ல இருப்பேன். ஸோ இது எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, நிறைய பேசலாம். சீமான் தங்கச்சிங்க, பிரபாகரன் பிள்ளைங்க.
வேற ஒரு பத்து வாட்டி சொல்லிடுறான்.
உயிர் போனாலும் வரமாட்டான் போட.
அதாவது அரசியலை பற்றி பேசுகிறது தப்பே இல்லை. ஸோ வந்து அரசியல்வாதிகளை எப்படி பேசணும்னு ஒன்று இருக்குது. ஸோ நீ காலை நக்கிற, கையை நக்கிற, அப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பான குறியீடு, ஒரு தப்பான செய்கை, இந்த மாதிரிலாம் காமிச்சிட்டு இருக்கிறதுக்கு பேர் அரசியலை பற்றி பேசுகிறதே கிடையாது. அதை வந்து ஒருத்தவங்களை நீ வந்து ஆபாசமாக தாக்குறதுக்கு அர்த்தம். ஸோ நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் டிவிகே மெம்பர் சும்மா இருப்பாங்களா? நீலி வேஷம் போட்டுட்டு பேசுகிற, காலை நக்கிறாங்க, கையை நக்கிறாங்க, என் என்ன மாதிரியான வேர்டு இது? ரிவ்யூ பண்ணுறது, ட்ரோல் பண்ணுறது தப்பே கிடையாது. ஒருத்தவங்களை ஆபாசமாக பேசுகிறதும் ஆபாசமாக தாக்குறதும் தான் தப்பு. நீ அரசியலை பேசிட்டு போ, நீ அவதூறு பேசிட்டு போனால் உன்னை வச்சு தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? போடே.
இன்னும் என்னை தெருமாக்குள் தெருமாக்குள்னு ஓட்டுறாங்க. ஏங்க அதை இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
தர்மாக்கள்
இன்னும் என்னை தெருமாக்குள் தெருமாக்குள்னு ஓட்டுறாங்க.
ம் ஓட்டாதீங்க, உட்கார வைங்க. பின்ன என்னங்க அவ்வளோ பெரிய அணை இருக்குது, அதில் வந்து தர்மாக்கோலை வச்சு தடுத்து உங்களை தர்மாக்கோல் இல்லாமல் என்னத்த சொல்லி கூப்பிடுவாங்க?
ஏங்க அதை இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? இன்னும் என்னை தெருமாக்குள் தெருமாக்குள்னு ஓட்டுறாங்க. ஏங்க அதை இன்னும் ஓட்டிக்கிட்டே இருந்தா.
என்ன முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஸ்டாலினை வரவேற்க வைத்த பதாகை சரியாமல் முட்டு கொடுத்த திமுகவினர்.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே.
ம்
இன்னுமா என்ன தெரியல?
நல்ல நல்லா நல்லா முட்டு கொடுக்குற வீடியோவா திங்க் பண்ணிருக்கீங்க. சூப்பர். இப்படிதான் இருக்கணும். அவ்வளவுதான். கடவுளே கடவுளே.
நான் அதிமுகவுக்கு பதில் சொல்ல அண்ணன் இருக்காரு, அவர் சொல்லிடுவாரு.
கூட கூட்டணி வச்சாங்க.
இங்க அவர் ஊடகவியலாளரா வந்துட்டு திமுக செய்தி தொடர்பாளர் போன்று பேசுவது தவறுன்ற.
ஆமாங்க,
பாசிச பிஜேபியை வன்மையாக தவெக எதிர்க்கிறது.
பொதுவா பேசுங்க.
செங்கோட்டையன் பாஜக எதிர்ப்பாளரா? அதுக்கு மட்டும் சொல்லுங்க, நான் ஆர்வப்படுறாரு சொல்லி.
அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன்ல அவர் சொன்னாரு, இருங்க அதாங்க வரேன் இருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டார்களா இல்லையா? அப்பா ஓட்டு கேட்கும் போது அதே செங்கோட்டையன் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு கேட்டது.
ம்
எல்லா தொகுதியிலையும் நீங்க கேட்டீங்க. அதே போன்று இருங்க இருங்க அதே போன்று ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்லிடுறேன்.
சைட்ல அதெல்லாம் இல்லையே.
பாசிச பிஜேபியோடு தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பதில் உறுதியாக இருக்கிறோம்.
எக்ஸாக்ட்லி.
அப்படின்னு சொல்லிக்கிறாரு. எனக்கு எங்க அப்பா பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா அவர் எனக்கு அப்பா. எந்த ஒரு பாதுகாப்புமே கொடுக்கல. தெருவுல நடந்து போக பாதுகாப்பு இல்ல, படிப்புல பாதுகாப்பு இல்ல, இலவச பேருந்து விட்டு இதுல இருந்து நார்மல் பஸ்ஸே வர்றது கிடையாது. இதெல்லாம் மீறி உங்களை ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை ஒவ்வொரு வீட்லயும் தன்னோட மகனாகவும் தன்னோட அண்ணனாகவும் தன்னோட தம்பியாகவும் என்னை மாதிரி ஆண் பிள்ளைகள் உடன் பிறக்காத ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும், நாங்க பெற்ற பெண் பிள்ளைகளுக்கு எங்க அண்ணன் விஜய் அவர்களை தாய் மாமனாகவும் நாங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதுலயும் பாதுகாப்பு இல்லையே.
ஆனால் எதுக்கு தெரியுமா சொல்றேன்?
அக்கா, அக்கா, மூஞ்ச பாத்தீங்களா?
ஆனால் எங்கள் குடும்பங்களில் ஒருவராக அவரை நினைக்க போய்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் களம் என்பது மாறும். வெறும் வாக்குக்காக அல்ல, வாழ்க்கைக்காக.
என்னய்யா சைனீஸ் லாங்குவேஜ்ல இருக்கு?
எதுக்கு வெளியே இருந்து
சிரிச்சிட்டு சீனா. ஐயோ கடவுளே. யாராவது க- ஏதாவது சீனா பீப்புள்ஸ் பாக்குறீங்கன்னா வாங்க, கிளம்பி வாங்க, திருச்சிக்கு வாங்க. நாங்க வந்து சீனாக்கு வரோம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதான்.
அம்மா, கடவுளே, அம்பிட்டு புயல் அடிக்குதுப்பா. கொடியை பிடிச்சு நிக்கிற நீ. ஆ, முரட்டு டிவிக்கே வேணா இருப்பார் போல. ஸோ காய்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. கொசு கடிச்சும் வந்து நான் சொரணே இல்லாமல் இந்த வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி என் வீடியோ பார்த்து நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ உங்களை பார்க்குறேன். பாய்.